செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இந்த தொகுப்பிலிருந்து நாம் தினம்தோறும் அதிமுக்கிய இருபது வினாக்கள் அடங்கிய முக்கிய அதி அதிக முக்கியமான வினாக்கள் T N P S C கேட்கப்பட்ட அதிமுக்கிய வினாக்கள் இருபது வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். இது ஒரு பிளேலிஸ்டை நான் வைத்து விடுகிறேன். தேர்வுக்கு தயாராகுவோருக்கு நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும். எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி வாருங்கள், இன்றைய அந்த இருபது வினாவின் அதிமுக்கிய வினாவின் முதல் வினா என்னவென்று பார்த்து விடலாம். முதல் வினா, பின்வரும் தேதியுடன் முக்கியமான நாட்களை சரியாக பொருத்துக. இடதுபுறத்திலே பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் இருபது, ஏப்ரல் இருபத்தி ஒன்று, அக்டோபர் இருபத்தி நான்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலதுபுறத்திலே குடியுரிமை குடிமுறை அரசு தினம், ஐக்கிய நாடுகள் தினம், தேசிய அறிவியல் மனப்பான்மை தினம், தேசிய அறிவியல் தினம் என்று இருக்கிறது. பொறுத்துகவாக கேட்கப்பட்ட ஒரு வினா. இதற்கு சரியான விடை பிப்ரவரி இருபத்தி எட்டு தேசிய அறிவியல் தினம், ஆகஸ்ட் இருபது தேசிய அறிவியல் மனப்பான்மை தினம், ஏப்ரல் இருபத்தி ஒன்று குடிமுறை அரசு பணி தினம் சிவில் சர்வீசஸ் டே, அக்டோபர் இருபத்தி நான்கு ஐநா தினம் ஐக்கிய நாடுகள் தினம். எனவே இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நான்கு மூன்று ஒன்று இரண்டு. இரண்டாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே. நன்னீர் சூழ்நிலை மண்டலத்தில் முக்கியமான உயிரற்ற காரணிகள் எவை என்று கேட்கப்பட்டிருக்கிறது. விடைகளாக கனிம காரணிகள் C A M G P N S என்றும், காலநிலை காரணிகள் ஒளி, வெப்பம், தண்ணீர், பிஹெச், கலங்கல் தன்மை என்றும், உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்கள் என்றும், சிதைப்பான்கள் மற்றும் மக்குண்ணிகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்னீர் சூழ்நிலை மண்டலத்தின் முக்கிய உயிரற்ற காரணிகள் கனிம காரணிகள் கால்சியம், மெக்னீசியம், P N S போன்றவையெல்லாம் மற்றும் காலநிலை காரணிகள் ஒளி, வெப்பம், தண்ணீர், பிஹெச், கலங்கல் தன்மை எக்ஸெட்ரா. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு. ஒன்று மற்றும் இரண்டு என்பது இதற்கு சரியான விடை. மிக மிக முக்கியமான வினாக்கள். இதை இவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு தனி நோட்டு போட்டு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, மூன்றாவது வினா, கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் எது வாழும் புதைப்படிவம்? கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் எது வாழும் வாழும் புதைப்படிவம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ட்ரைலோபைட், சிட்ரோசெராஸ், கைரோசெராஸ், பிளாடிபஸ் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு விடை ஆப்ஷன் டி பிளாடிபஸ் என்பது சரியான விடை. நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன், ஒரு தனி நோட்டு போட்டு விடுங்கள். அதி முக்கியமான வினாக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே தனி நோட்டு போட்டு வினாவும் விடையும் மட்டுமாவது நீங்கள் ஒரு குறிப்பு போல எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான்காவது வினா, கீழ்காணும் உயிரினங்களை பரிணாமத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக.
போகோனோபோரா, போரோனிடா, பிராங்கியோபோடா, பிரையோசோவா என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை உயிரினங்களை அதன் பரிணாமத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்த வேண்டும். அப்படி வரிசைப்படுத்தினேமே ஆனால் முதலிலே நான்கு, பிறகு மூன்று, பிறகு இரண்டு, இறுதியிலே ஒன்று. ஆப்ஷன் சி பிரையோசோவா, பின்பு பிராங்கியோபோடா, அதற்கு அடுத்தபடியாக போரோனிடா, இறுதியாக போகோனோபோரா. ஆப்ஷன் சி நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்பது சரியான விடை. ஐந்தாவது வினா உங்கள் திரையிலே. இடதுபுறத்திலே காற்று வழி நோய்கள், உணவு வழி நோய்கள், மண் வழி நோய்கள், நீர்வழி நோய்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலதுபுறத்திலே பொட்டுலிசம், காசநோய், காலரா, டெட்டனஸ் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு ஒன்று நான்கு மூன்று. காற்று வழி நோய்கள் காசநோய், உணவு வழி நோய் பொட்டுலிசம், மண் வழி நோய் டெட்டனஸ், நீர்வழி நோய் காலரா. எனவே ஆப்ஷன் ஏ இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்பது இதற்கு சரியான விடை. அடுத்த வினா ஒரு கூற்று வினா. காரணம் மற்றும் கூற்று. கூற்று: மைட்டோகாண்ட்ரியா ஒரு செல்லின் ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. காரணம், மைட்டோகாண்ட்ரியாவில் ஆக்சிஜனேற்ற பாஸ்பீரகரம் நடைபெறுகிறது. இதை பொறுத்தவரை அதாவது ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் ஆகும். நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன், ஒரு தனி நோட்டு போட்டு விடுங்கள். இவையெல்லாம் T N P S சியிலே கேட்கப்பட்ட வினாக்கள், அதிமுக்கிய வினாக்கள். இவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏழாவது வினா உங்கள் திரையில நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது C B S E King Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். ஏழாவது வினா, பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? இதை பொறுத்தவரை ஆப்ஷன் பி கேசோலின் பெட்ரோகெமிக்கல் என்பதுதான் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. மற்ற அனைத்தும் தவறு. எட்டாவது வினா, கீழ்காணும் எந்த சேர்மம் நீரில் கரைந்து வெப்பத்தை வெளியேற்றுகின்றன? பாருங்கள், ஏ சலவைத்தூள், பி சுட்ட சுண்ணாம்பு, சி குளுக்கோஸ், டி ஏ மற்றும் பி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. கீழ்காணும் எந்த சேர்மம் நீரில் கரைந்து வெப்பத்தை வெளியேற்றும்? இரண்டுமே, அதாவது சலவைத்தூள் மற்றும் சுட்ட சுண்ணாம்பு. எனவே ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா ஒன்பதாவது வினா பாருங்கள். ஒரு மீட்டர் தொலைவில் உள்ள தலா ஒரு கிகி நிறை கொண்ட இரு பொருட்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கின்றன. ஈர்ப்பு விசை எஃப் ஆகும், புவியீர்ப்பு மாறிலி ஜி ஆகும். அப்பொழுது A F by G equal to எட்டு, B F by G equal to நான்கு, சி எஃப் பை ஜி இரண்டு, டி எஃப் பை ஜி ஒன்று என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை option D F by G equal to ஒன்று என்பது சரியான விடை.
பத்தாவது வினா, ஒரு குளிர்ச்சியான காலை பொழுதில் உலோகத்தால் உண்டான மேற்பரப்பை தொடும் பொழுது மரத்தாலான மேற்பரப்பை விட குளிராக இருக்கும். ஏனெனில் உலோகம் கீழ்காணும் எப்பண்பை கொண்டுள்ளது. இதற்கு சரியான விடை உயர்ந்த வெப்பங்கடத்தும் திறன். ஆப்ஷன் சி சரியான விடை, உயர்ந்த வெப்பங்கடத்தும் திறன். ஒரு குளிர்ச்சியான காலை பொழுதில் உலோகத்தால் உண்டான மேற்பரப்பை தொடும் பொழுது மரத்தால் ஆன மேற்பரப்பை விட குளிராக இருக்கும். ஏனெனில் உலோகம் கீழ்காணும் எப்பண்பு உயர்ந்த வெப்பங்கடத்தும் திறன். இதை பார்த்தோன்னே குளிராக இருக்கிறது என்பதை பார்த்த உடனே குறைந்த வெப்ப கடத்தும் திறன் என்று எழுதி விடுவார்கள். ஆனால் அது தவறு. இதற்கு சரியான விடை உயர்ந்த வெப்ப கடத்தும் திறன் என்பதுதான் சரியான விடை. குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இவையெல்லாம் மிக மிக முக்கியமான வினாக்கள். பதினொன்றாவது வினா உங்கள் திரையில பாருங்கள். சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். இக்ஸ் பணம் மற்றும் வட்டி வேலை வாய்ப்பு கோட்பாடு, ஜான் மெனார்ட் கீன்ஸ் வர்த்தக சுழற்சி கோட்பாடு, ஜேம்ஸ் டியன் சன்பரி பேரியல் பொருளாதார கொள்கை மற்றும் கோட்பாடுகள், ஷாவ் ஜி கே வருவாய் சேமிப்பு மற்றும் நுகர்வோர் நடத்தை கோட்பாடு என்று இருக்கிறது. இதை சரியான பொருந்திய விடை எது என்றால் ஆப்ஷன் பி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. இக்ஸ் வர்த்தக சுழற்சி கோட்பாடு, ஜான் மேனார்ட் கீன்ஸ் பணம் மற்றும் வட்டி வேலைவாய்ப்பு கோட்பாடு, ஜேம்ஸ் டியன்சன்பரி வருவாய் சேமிப்பு மற்றும் நுகர்வோர் நடத்தை கோட்பாடு, சாவ் ஜி கே பேரியல் பொருளாதார கொள்கை மற்றும் கோட்பாடுகள். பனிரெண்டாவது வினா, நூல் மற்றும் அவருடைய அந்த நூல்கள் படைப்பு இவற்றை பொருத்த வேண்டும். இடதுபுறத்திலே ருமேஷ் பட்டாச்சாரியா, மனோஜ் முகுந்த் நரவானே, எம் ஜே அக்பர் மற்றும் கே நட்வர் சிங், அமித் சிங்கா மற்றும் விஜய் காரே என்றும், வலதுபுறத்திலே காந்தி மூன்று பரப்புரைகளின் வாழ்வு, செயற்கை நுண்ணறிவும் தேச பாதுகாப்பும், நான்கு நட்சத்திர லட்சினை விதி, காஷ்மீர் பூலோக சொர்க்கத்தில் பயணங்கள் என்று இருக்கிறது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நான்கு மூன்று ஒன்று இரண்டு. ருமேஷ் பட்டாச்சாரியா காஷ்மீர் பூலோகத்தில் அதாவது பூலோக சொர்க்கத்தில் பயணங்கள் என்ற நூலை எழுதியவர். மனோஜ் முகுந்த் நரவானே நான்கு நட்சத்திர லட்சினை விதி என்ற படைப்பை நமக்கு வழங்கியவர். எம் ஜே அக்பர் மற்றும் கே நட்வர் சிங் காந்தி மூன்று பரப்புரைகளின் வாழ்வு மூன்று பரப்புரைகளில் வாழ்வு என்ற படைப்பை நமக்கு அளித்தவர். அமித் சிங்கா மற்றும் விஜய் காரே செயற்கை நுண்ணறிவும் தேச பாதுகாப்பும் என்ற நூலை நமக்கு வழங்கியவர். எனவே இதற்கு விடை நான்கு மூன்று ஒன்று இரண்டு. மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். ரோமேஷ் பட்டாச்சாரியா காஷ்மீர் பூலோக சொர்க்கத்தில் பயணங்கள், மனோஜ் முகுந்த் நரவானே நான்கு நட்சத்திர லட்சணை விதி, எம் ஜே அக்பர் மற்றும் கே நட்வர் சிங் காந்தி மூன்று பரப்புரைகளில் வாழ்வு, அமித் சிங்கா மற்றும் விஜய் காரே. செயற்கை நுண்ணறிவும் தேச பாதுகாப்பும். மிக மிக முக்கியமான வினா. இந்த வினாக்கள் நீங்கள் இதுவரை பார்த்திருக்க மாட்டீர்கள். எனவே இவற்றையெல்லாம் நீங்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தனி நோட்டு போட்டு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்து பதிமூன்றாவது வினா, கூகுளின் மெகண்டாவில் உள்ள தரவின் வகை. கூகுளின் மெகண்டாவில் உள்ள தரவின் வகை இசை. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. கூகுளின் மெகண்டாவில் உள்ள தரவின் வகை இசை. மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன், மிக மிக அதிமுக்கிய வினாக்கள். எனவே தனி நோட்டு போட்டு வினாவையும் விடையும் மட்டும் நீங்கள் குறிப்பாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பதினான்காவது வினா உங்கள் திரையில, இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் அடிப்படை நோக்கம். மிக மிக முக்கியமான வினா. இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் அடிப்படை நோக்கம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது உருவாக்குதல் மற்றும் கிராமப்புற கைவினைஞர்கள் மற்றும் தொழில் முனைவோர்களின் வருமானத்தை அதிகரித்தல். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் அடிப்படை நோக்கம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் கிராமப்புற கைவினைஞர்கள் மற்றும் தொழில் முனைவோர்களின் வருமானத்தை அதிகரித்தல். சரி, அடுத்து பதினைந்தாவது வினா, ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரிய கிராமின் கீழ் குழந்தைகளுக்கு எத்தனை பொதுவான உடல்நிலைகள் பரிசோதிக்கப்படுகின்றன? மிக மிக முக்கியமான வினா இந்த பதினைந்தாவது வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரிய கிராமின் கீழ் குழந்தைகளுக்கு எத்தனை பொதுவான உடல்நிலைகள் பரிசோதிக்கப்படுகின்றன? முப்பத்தி இரண்டு நிலை பரிசோதனைகள், அங்கே உடல்நிலை பரிசோதனைகள் செய்யப்படும் ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரிய கிராமின் கீழ். எனவே குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், மிக மிக முக்கியமான வினா. பதினாறாவது வினா உங்கள் திரையில, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிராமிய விருதை வென்ற இந்திய இசைக்குழுவின் பெயர் என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிராமிய விருது மிக மிக முக்கியம். கிராமிய விருதை வென்ற இந்திய இசைக்குழு சக்தி இசைக்குழு. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. பதினேழாவது வினா உங்கள் திரையில, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான மால்கம் ஆதிசேசையா விருது பெற்ற பொருளியல் நிபுணர் யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான மால்கம் ஆதிசேசையா விருது பெற்ற பொருளியல் நிபுணர் உத்சா பட்நாயக். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. அடுத்து மீண்டும் ஒரு பொருத்துக, மிக மிக முக்கியமான ஒரு பொருத்துக. கொள்கை பெயர் மற்றும் அவை அறிவிக்கப்பட்ட ஆண்டு, இவற்றெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்துமே மிக மிக முக்கியம். எனவே இனிமேல் நான் இந்த இருபது வினாக்கள் அது தொகுத்து வழங்க இருக்கிறேன். தினம்தோறும் வரலாம் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரலாம். இவற்றையெல்லாம் நீங்கள் ஒரு தனி நோட்டு போட்டு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் அரசு போட்டித் தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இது C B S E king Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். இடதுபுறத்திலே கொள்கை பெயர் மற்றும் அறிவிக்கப்பட்ட ஆண்டு. இடதுபுறத்தை பொறுத்தவரை துறைமுக கொள்கை, பூட் கொள்கை, கப்பல் கட்டும் கொள்கை, கப்பல் மறுசுழற்சி சட்டம் என்றும், வலதுபுறத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி பத்து என்று இருக்கிறது. இது இதில் சரியாக பொருந்திய விடை ஆப்ஷன் பி மூன்று ஒன்று நான்கு இரண்டு. துறைமுக கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, பூட் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, கப்பல் கட்டும் கொள்கை இரண்டாயிரத்தி பத்து, கப்பல் மறுசுழற்சி சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். துறைமுக கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, பூட் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, கப்பல் கட்டும் கொள்கை இரண்டாயிரத்தி பத்து, கப்பல் மறுசுழற்சி சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. எனவே மூன்று ஒன்று நான்கு இரண்டு ஆப்ஷன் பி சரியான விடை. பத்தொன்பதாவது வினா, அதிமுக்கிய வினா. சரியான விடையை தேர்ந்தெடுத்து பொருத்துக. இடதுபுறத்திலே பாருங்கள், விருதுகளும் அவை பெற்றவர்கள் யார் என்பதாக வலதுபுறத்திலுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸ் ஏசிஇஎஸ் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நேஷனல் கிரியேட்டர்ஸ் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பத்மஸ்ரீ விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, கேல் ரத்னா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே ரோகன் போப்பண்ணா மற்றும் சோசுனா சின்னப்பா, அபி மற்றும் நியூ, முகமது சமி, சாத்விக் சாய்ராஜ் ராங்கி ரெட்டி மற்றும் சிராஜ் செட்டி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் நான்கு சரி. எவை சரியானவை என்று மட்டும் குறிப்பிட வேண்டும். இரண்டாவது பாருங்கள், நேஷனல் கிரியேட்டர்ஸ் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அபி மற்றும் நியூ என்பதும், நான்காவது கேல் ரத்னா விருது சாத்விக் சாய்ராஜ் ராங்கிரெட்டி மற்றும் சிராஜ் செட்டி என்பது சரியான விடை. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் நான்கு சரியான விடை. இவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தனி நோட்டு போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். தினம்தோறும் இருபது இருபது வினாக்கள் ஒரு குறிப்பு போல எடுத்து வையுங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இருபதாவது வினா இந்த தொகுப்பினுடைய இன்றைய அந்த அதிமுக்கிய இருபது வினாக்களுடைய இறுதி வினா. உலக பூமி தினம். உலக பூமி தினம் ஏப்ரல் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஆப்ஷன் டி ஏப்ரல் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என்பது இதற்கு சரியான விடை. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்து கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, நமது சேனலில் மெம்பர்ஷிப்புகளும் இருக்கிறது. கிங் சில்வர் ரூபாய் எண்பத்தி ஒன்பதற்கும், கிங் கோல்டு ரூபாய் இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதற்கும், கிங் பிளாட்டினம் ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதற்கும் நமது மெம்பர்ஷிப் கிடைக்கிறது. இதில் குறிப்பாக கிங் கோல்டிலே பீனிக்ஸ் பறவை தேர்வு தொடர், பிரத்யேக தேர்வு தொடர் குரூப் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் குரூப் டூ தேர்வுக்காக பிரத்யேக தேர்வு பீனிக்ஸ் பறவை தேர்வு தொடர் சென்று கொண்டிருக்கிறது. இதுவரை நமது கிங் கோல்டு மெம்பர்ஷிப்பில் இணையாதவர்கள் இப்பொழுது இணைந்து கொள்ளுங்கள்.
நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக வரக்கூடிய அரசு போட்டித் தேர்விலே ஏதோ ஒரு விதத்தில் எங்கள் சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.